அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் நூல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இந்த சிலப்பதிகாரம் என்பது ஒரு கற்பனை கதை அல்ல, அது ஒரு வரலாற்று நிகழ்வு என்பதனை இந்த உலகிற்கு உணர்த்தியிருக்கார் ஒருத்தர். அது யாருன்னு தெரியுமா? தெரிந்த தெரிந்தவர்கள் தெரிந்திருந்தால் சரி, நல்லது. தெரியாதவர்கள் தான் இந்த பதிவு. தஞ்சாவூர் மாவட்டம் கரந்தை தமிழ்ச் சங்கத்தின் கல்லூரியில் கரந்தை புலவர் பேராசிரியராக பணியாற்றிய மறைந்த மரியாதைக்குரிய ஆய்வறிஞர் பேராசிரியர் சி கோவிந்தராசனார் தான். சரி, இவர் யார், இவர் எப்படி சிலப்பதிகாரத்தை உலகிற்கு உண்மையான நிரூபித்தார் என்பதை பார்ப்போம். திரு கோவிந்தராசனார் சிலப்பதிகாரத்தை திறம்பட கற்றவர், சிலப்பதிகாரத்தில் ஊறி திளைத்தவர். அவருடைய மனசில் ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை, ஏக்கம், கனவு இருந்தது. சிலப்பதிகாரத்தில் கண்ணகியில் பயணம் செய்த அதே பாதை வழியாகவே இவரும் நம்ம பயணம் செஞ்சு போகணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாளாக இவருடைய கனவு இருந்துச்சு, ஒரு தனியாத தாகம். அதனால் அந்த செயலிலும் துணிந்து இறங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கண்ணகி பயணித்த பாதை வழியாகவே இவரும் நடந்தே சென்றிருக்காரு. இதுக்காக தன்னுடைய வாழ்நாள் சம்பளத்தை பூரா செலவிட்டிருக்காரு. அந்த செலவு அந்த காசெல்லாம் கழிஞ்ச பிறகு தன்னுடைய உடைமைகளையும் ஒவ்வொன்றாக விற்று விற்று திருப்பி நடந்து இப்படியே நடந்து சென்றிருக்காரு. அது முடிந்த பிறகு பதினேழு வருஷம் நடந்தே முடிவில் சிலப்பதிகாரத்தில் கற்பனை கதை இல்லை, அது ஒரு உண்மை கதை அப்படின்னு உலகத்துக்கு நிரூபிச்சிருக்காரு. சரி, அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆம் ஆண்டு மயிலாடுதுறை அருகில் கடற்கரையில் மீனவர்களுடைய ஒரு சில குடிசைகளும் மணற்பரப்பும் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு மணல் மேடுகளும் கள்ளியுடன் காரை செடிகளும் செறிந்த புதர்களும் ஒரு சவுக்கு தோப்பும் புனங்காடுகளும் நல்லா சூழ்ந்திருந்த ஒரு பட்டணம் என்று அழைக்கப்பட்ட பகுதியை பண்டைய புகார் நகரம் இருந்த இடம் என்பதை கண்டுபிடிச்சிருக்காரு. அதன் பிறகு கடலடி ஆய்வு செய்து கடற்கோளில் அழிந்து கடலடியில் மறைந்து கிடக்கும் நிலப்பரப்பை காவிரி பூம்பட்டினம், கண்ணகி பிறந்த இடம் என்பதை உறுதி செய்கிறார். இப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆம் ஆண்டு பூம்புகாரில் ஆய்வினை தொடங்கிய அவர் கால்நடையாகவே நடந்து நடந்து பன்னெண்டு வருஷம் நடந்து மதுரையை வந்து அடைஞ்சிருக்காரு. இந்த மதுரைக்கு வர்றதுக்கு அவருக்கு பன்னெண்டு வருஷம் இருக்கு. மதுரையில் கோவலனை இழந்த கண்ணகி சேரநாடு நோக்கி சென்ற வழியில் இளங்கோவடிகள் தந்த குறிப்புகளின் உதவியுடன் நகரத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆம் ஆண்டு தொடங்கிய இவரது பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் நாள் ஒரு மலை மில்ல மறைந்து கிடந்த ஒரு கோவிலை காணும் அரிய பாக்கியம் இவர் கிடச்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பரில் குடியரசுத் தலைவர் நம்ம பிரணாப் முகர்ஜி கையில் ஒரு தொல்காப்பியர் விருது வாங்கியிருக்காரு. இவர் எப்படி கண்ணகி கோட்டத்தை கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத அன்றைய தினமணி நாளிதழுக்கு இவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். சிலப்பதிகாரத்தை நான் முழுமையாக படித்தேன். அதில் எல்லாம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சோழ நாட்டின் தலைநகரமான பூம்புகாரில் இருந்து கோவலனும் கண்ணகியும் நடந்து சென்ற பாதையிலே அதில் கூறப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நடந்தே சென்றேன். மதுரையில் கண்ணகி பாண்டிய மன்னனிடம் நீதி கேட்டு அது கிடைக்காதனால நகரை எரித்துவிட்டு தலைவிரி கோலமாக மேற்கு நோக்கி சேர நாட்டின் மலைப்பகுதியான முருகவேல் குன்றத்துக்கு, அதாவது இன்னைக்கு உள்ள பேர் வந்துட்டு மங்களதேவி மலைன் அப்படிங்கிற பேரில் இருக்குது, அங்கு சென்று வானுலகில் இருந்து ரதத்தில் வந்து இறங்கிய கோவலனுடன் இணைந்து கண்ணகி விண்ணுலகம் சென்றதாகவும் சிலப்பதிகாரங்கள் கூறுகிறது. கண்ணகி நடந்து சென்ற பாதை வழியாக நானும் இரவு பகல் பாராமல் நடந்தேன். மதுரையில் இருந்து ஒரு மைல் தொலைவில் உள்ள ஒரு மங்களதேவி மலையை அடைந்தேன். இறுதியில் கோட்டத்தை கண்டுபிடித்தேன். வானுலகில் இருந்து ரதத்தில் இறங்கி வந்த கோவலனுடன் கண்ணகி விண்ணுலகம் நேரில் சென்றதை நேரில் கண்ட அந்த மலைவாழ் மக்கள் அந்த செய்தியை மன்னன் சேரன் செங்குட்டுவனுடன் கூறுகிறாங்க. அதன் பின்பு மன்னனின் மனைவி அந்த இடத்தில் பத்தினி தெய்வமான கண்ணகிக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என எண்ணுகிறாள். அதன் பின்பு வடபுலத்து அரசர்களை வெற்றி கண்டு இமயமலையில் கல்லெடுத்து அதை கங்கையில் நீராட்டி தலைச்சுமையாக இங்கு கொண்டு வந்து அந்த கல்லில் கண்ணகிக்கு சிலை வடித்து முருகவேல் குன்றத்தில் நிறுவி நாள்தோறும் வழிபாடும் விழாக்களும் எடுத்து மன்னன் சிறப்பாக செய்து வந்தான். அத்தகைய சிறப்புமிக்க கண்ணகி கோட்டம் சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன் முன் கட்டப்பட்டதாக குறிப்புகள் இருக்கு. சரி, அது கண்ணகி கோட்டம் தான் என்பதை எப்படி உறுதி செஞ்சார்னா, மண்டி கிடந்த புதருக்குள் சிறிய கோட்டை சுவர் ஒன்று கல் கட்டிடத்தில் கண்ணகி சிலை இருந்தது. அந்த கற்கள் தமிழ் வட்டெழுத்தும் முன்கால பாண்டிய காலத்து எழுத்துக்களும் காணப்பட்டன. அங்கு மலைவாழ் மக்கள் மட்டும் இல்லை என்று தவிர எஞ்சிய வனவிலங்குகளும் இயற்கை காட்சிகளும் வேங்கை மரங்களும் என அத்தனை அடையாளங்களும் ஒருங்கே காணப்பட்டன. மேலும் அங்கிருந்த கண்ணகி சிலையை ஆய்வுக்கு உட்படுத்தி அது மாதிரியான கல் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மலைகளும் இல்லை என்பதை உறுதி செய்து அதன் பின்பு இமயமலை கற்களோடு ஒப்பிட்டு பார்த்து உறுதி செஞ்சிருக்கார். அதன் பிறகு அந்த சிலையை எடுத்து சென்று என் வீட்டில் வைத்து நாள்தோறும் வழிபட்டு வந்தேன். அப்போது இந்த தகவலை அறிந்த அன்றைய முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னை அழைத்து அந்த சிலையை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு அந்த சிலையை அரசாங்கத்தில் ஒப்படைத்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். இதெல்லாம் அவர் தனக்கு பதவி புகழ் பட்டம் கிடைக்கின்றன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்ததை செய்யலை. இது மாதிரி வரலாற்று நிகழ்வுகள் இன்னும் எவ்வளவோ தமிழில் வந்து அழிந்து கிடக்கு. மறைந்த திரு ஐயா கோவிந்தராசனார் மாதிரி இன்னும் அறிஞர்கள் நிறைய இருக்காங்க. நம்மளுடைய வரலாற்று நிகழ்வுகளை பாதுகாக்க வேண்டிய நம்ம ஒவ்வொருடைய கடமை.
அதை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும். இவரை போன்ற அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் அவர்களை பற்றி நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நமது சந்ததியினருக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அப்போதுதான் நமது பண்பாடும் கலாச்சாரமும் என்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.